Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ஈஸியான ரேடிஷ் பொரியலை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ட்ரை பண்ணது வந்து ரெட் ரேடிஷ், சிவப்பு முள்ளங்கின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து பொரியலுக்காக ட்ரை பண்ணினது நல்லா வந்திருந்தது. ஸோ அதை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தேவையான முள்ளங்கியை அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. சின்ன தக்காளி, சின்ன வெங்காயம் வந்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டு நம்ம நார்மல் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு கடுகு பொரிஞ்சதும் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி வெங்காயம்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதிலே கருவேப்பிலையும் போட்டாச்சு நான். இதுக்கு தேவையான சால்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஸ்லோ சிம்லே வைங்க, தீய வேண்டாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான மஞ்சத்தூள் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முள்ளங்கியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த வெங்காய தக்காளியில் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ தட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அது அப்படியே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு தேவையான மிளகாத்தூள், இதில் நான் கொஞ்சமாக கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட் நல்லா இருந்தது. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் தேவையான தண்ணி விட்டுக்கோங்க, நல்லா இன்னும் வதங்குறதுக்கு. அவ்வளோதாங்க, க்ரன்ச்சியான முள்ளங்கி பொரியல் ரெடி. Thanks for வாட்சிங்.